இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் கொலோசையர் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் திருவசனம். திருமணமான ஆண்களே, உங்கள் மனைவியரிடம் அன்பு செலுத்துங்கள், அவர்களை கொடுமைப்படுத்தாதீர்கள். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். எத்தனை சொந்தங்கள் இருந்தாலும் ஓர் ஆணுக்கு மனைவிதான், ஒரு பெண்ணுக்கு கணவன்தான் நிலையான சொந்தம். அந்த உறவுக்கு இணை வேறேதும் இல்லை இந்த உலகில். விழுதுகள் மரத்தை தாங்கலாம், ஆனால் வேர் மட்டுமே அதை வாழ வைக்க முடியும். கணவன் மனைவி என்னும் உறவும் அதுபோலத்தான் நம் வாழ்வின் வேர். இதை நமக்கு உணர்த்தும் வண்ணம் இன்றைய நாள் திருவசனத்தின் மூலம் கர்த்தராகிய இயேசு ஆண்களுக்கு ஆலோசனை கூறுகின்றார். கேட்போமா? திருமணமான ஆண்களே, உங்கள் மனைவியரிடம் அன்பு செலுத்துங்கள், அவர்களை கொடுமைப்படுத்தாதீர்கள். அன்பு அது அனைத்தையும் அனைவரையும் மாற்றும் வல்லமை கொண்டது. அன்பு மட்டும்தான் திருமண வாழ்வை முழுமையடைய செய்ய முடியும். முதலாவது ஆண்டவர் கூறுவதும் அன்பை பற்றித்தான். உங்கள் மனைவியிடம் அன்பு செலுத்துங்கள் என்கின்றார். அன்பு இல்லாததால் தான் இன்றைக்கு எல்லா பிரச்சனைகளுமே திருமண வாழ்க்கையில் வருகின்றது. அது சிலருடைய வாழ்க்கையில் விவாகரத்து வரை கொண்டு சென்று விடுகிறது. போட்டி போடவும் யார் பெரியவர் என்று பார்ப்பதற்கும் இந்த வாக்குவாதத்தில் நான் தான் சரி என்று சொல்வதற்கும் இது மேடையோ நாடகமோ வேலை செய்யும் இடமோ சினிமாவோ கிடையாது. தேவன் உங்களுக்காக தந்த உங்கள் அன்பான மனைவி. விட்டு கொடுத்து விட்டால் எல்லாம் சரியாகிவிடுமே, எல்லா நேரமும் நான் தான் விட்டு கொடுக்க வேண்டுமா என்று நினைக்கிறீர்களா? ஓர் ஐந்து முறை நீங்கள் விட்டு கொடுத்து போனீர்கள் என்றால் ஆறாவது முறை உங்கள் மனைவியே புரிந்து கொள்வார்கள்.
அடுத்தது ஆண்டவர் கூறுவது என்ன? மனைவியை கொடுமைப்படுத்தாதீர்கள் என்று கூறுகிறார். மனைவி என்பவள் ஓர் ஆணில் பாதி. அவளை ஏன் கொடுமைப்படுத்த வேண்டும்? அந்த உரிமையை யார் கொடுத்தது? அதை என்ன காரணம் கூறினாலும் நியாயப்படுத்தவே முடியாது. ஒருவன் தான் ஆண் என்பதற்காக தான் உபயோகப்படுத்தும் சொற்களின் வலிமையை உணராவிட்டால் அது மிகவும் தவறு. அந்த வார்த்தைகளை யாரிடமும் கூற மாட்டோம். எனவே ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டால், அந்த வார்த்தையின் கடினங்கள் உணரப்பட்டால் பரிமாறிக்கொள்ள மாட்டோம். அப்படி தரமில்லாத கேவலமான வார்த்தைகளை நமக்கிடையே நேசித்து வாழும் இனிய வாழ்க்கையை வாழ முயற்சியாவது செய்யுங்கள். மற்றதை ஆண்டவர் பார்த்து கொள்வார், உங்களுக்கு உதவுவார். ஜெபிக்கலாமா? இயேசுவே, திருமணமான ஆண்களுக்காக விசேஷமாக மன்றாடுகின்றோம். அவர்கள் மனைவியை அன்பு செய்யவும் சம உரிமையுடன் நடத்தவும் தேவையான ஞானத்தையும் நல்ல உள்ளத்தையும் அன்பையும் தந்து வழிநடத்தும். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.